அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன, எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக வந்து பிரண்டை வந்து நான் இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறேன். ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜாடியில் வச்சுருந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் இதுலேருந்து நம்ம சூப்பராக கொழுந்துகளெல்லாம் பறித்து சட்னி செஞ்சு சாப்பிட்டோம். இது எதற்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா, நல்ல நார்ச்சத்து இருக்கக்கூடியதுனால இது நல்லா பசியை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குணம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தட்டை பிரண்டை. இது பாருங்கள், எவ்வளோ நீள நீளமாக இருக்குது பாருங்கள், தட்டையாக இருக்கா? இது சூப்பராக இருக்குது. பாரு, ஜாடி காமிக்கிறேன். இதுதான் ஜாடி. இதில் பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ அழகாக சூப்பராக பெருசாக தளர்ந்து வந்துருக்கு பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதில் நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொழுந்துகளை மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக தளைஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா இயற்கையான முறையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரண்டை தான் இது. நிறையா அது உயரமாக போயிட்டே இருக்குது, எங்கே போயிட்டுருக்குன்னே தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய கொழுந்துகள் இருக்கக்கூடிய இது கொஞ்சம் இருந்ததுனாவே போதும் நம்மளுக்கு. இதோட வந்து கடலைப்பருப்பு போட்டு சட்னி செஞ்சிட்டிங்க அப்படின்னா தோசைக்கு இட்லிக்கெல்லாம் செமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல பசியை தூண்டும், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். ஒரு அற்புதமான நார்ச்சத்து இருக்கக்கூடிய ஒரு பிரண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துருப்பேன் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.